கிருஷி இப்படி கேட்டதுமே ரோஹிணிக்கு ரொம்ப சங்கடமாக போயிடுது. தன் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கோம், ஆனால் தான் அப்பா இல்லாத ஒரு கஷ்டத்தை தான் பிள்ளை அனுபவிக்கிற நினச்சி வருத்தப்படுறாங்க எங்கள் ரோஹிணியும். மனோஜ்ன்ற பேரில் தானே அவன் எஸ்ஸே எழுதணும்னு சொல்கிறான், எழுதிட்டு போகட்டுமே விடு ரோஹிணின்னு மகேஸ்வரியும் சொல்ல, ரோஹிணியும் சரிடா உனக்கு என்ன தோணுதோ அது மாதிரி நீ பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமி அப்படின்னு சொல்லி எங்கள் கிருஷு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதே போல் வீட்டில் மீனா இருக்கும்போது தான் அந்த கலா மேடம் வந்து எங்கள் மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்தில் மீனாவும் கிளம்பி போயிட்டு ஸ்ருதியும் அவங்களும் சேர்ந்து தான் அவங்கள மீட் பண்ணவும் செய்கிறாங்க. இருநூத்தி எழுபத்தஞ்சு வீடுகளுக்கு இங்கே நீங்கள் பூ கொடுக்குற விஷயத்தை பற்றி சொன்னல மீனா அப்படின்னு சொல்ல, ஆமாம் மேடம் அப்படிங்கிறாங்க. நான் ஒரு விஷயம் சொல்லவான்னு கேட்குறாங்க. ஏன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு வீடுகளுக்கும் நீங்கள் பூ கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லை, அது அவங்கவுங்க விருப்பப்பட்டு வாங்குறதை பொறுத்து தான் இருக்கு. ஒரு நாளைக்கு இருபது வீடு வாங்கும், ஒரு நாளைக்கு முப்பது வீடு வாங்கும், ஒரு நாளைக்கு பத்து வீடு கூட வாங்கலாம். அப்படி இருக்கப்போ நான் சொல்கிற ஐடியா உங்களுக்கு இது சூட்டபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன்னு அங்கே கலாவும் சொல்ல, என்ன விஷயம் அப்படின்னு எங்கள் ஸ்ருதியும் கேட்குறாங்க. நீங்கள் பேசாமல் இந்த இரநூத்தி எழுபத்தஞ்சு வீடு இருக்கிற இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழேயே நீங்கள் ஆரம்பிச்சா என்ன, நீங்கள் செய்கிற இந்த ஃப்ரூட் பொக்கேலேருந்து பூ வாங்குறது வரைக்குமே எல்லாமே விரும்பி செய்வாங்க, வாங்குவாங்க. வெளியில் போகிறவங்களுக்கு கூட பூ ஈஸியாக இங்கே கிடைக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் அவங்க சொல்லி ஆர்டர் பண்ணி அதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வரத்துக்கு கூட அதை விட இது ரொம்ப ஈஸியான விஷயமா இருக்குமேன்னு சொல்ல, எனக்கும் அது சரின்னு தான் மீனா படுது, பேசாமல் நீங்கள் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழேயே இந்த பூக்கடையை வச்சா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்க தான் செய்யுது. சரிங்க மேடம், நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயத்துக்காக எனக்கு இந்த இடத்த கொடுத்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு சொல்ல, ஒருத்தவங்க கஷ்டப்படணும் முன்னேறணும்னு நினைக்கிறாங்கல்ல அவங்களுக்கு உதவி பண்ணலாம். கடன் கடன்னு சொல்லி போய் நிற்கிறாங்கல்ல அவங்களுக்கு மட்டும் உதவியே பண்ணக்கூடாது. எந்த வகையில் முன்னேறணும் அப்படின்றத பற்றி மட்டும்தான் நம்ம யோசிக்கணுமே தவிர எப்படி யார்கிட்ட கடன் வாங்கலாம் அப்படின்றத பற்றி யோசிக்கவே கூடாது. அந்த வகையில் உங்ககிட்ட இருக்க இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மீனா. நீங்கள் முன்னேறணும்னு மட்டும் நினைக்கிறது இல்லாமல் அடுத்தவங்களையும் முன்னேற்றி விடணும்னு நினைக்கிறீங்கல்ல, இந்த மனப்பான்மைக்காவது நான் இதை செஞ்சுதானே ஆகணும் அப்படின்னு கலாவும் சொல்கிறாங்க. மீனா, இவங்க சொல்கிற இந்த ஐடியா படி நீங்கள் எங்கேயே ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மீனாவுக்கு கொள்ள சந்தோஷம் ஆயிருக்கு. சரி மீனா, நான் சொன்ன மாதிரி நீங்கள் யோசிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு கலாமும் சொல்லும் போது மீனாவும் சரின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வந்து இந்த விஷயத்த முத்துக்கிட்டையும் அங்கே வீட்டில் மற்றவங்க கிட்டையும் சொல்ல, மீனா இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, அதுவும் உனக்காக ஒருத்தவங்க இதை செய்கிறாங்கன்னு நினைக்கிறப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அப்போ சொல்ல போனால் ஒரு வீட்டுக்கு கிடையாது, நீ அங்கே இருக்க அத்தனை வீடுகளுக்கும் ஏன் எத்தனை பேர் வேணாலும் உங்ககிட்ட பூ வாங்குவாங்க தெரியுமா, அப்போ நம்ம பிஸ்னஸ் இதை விட பெரிய லெவலில் போக போகுதுன்னு சொல்லு அப்படின்னு முத்து சந்தோஷத்தோட சொல்ல, மீனாவும் இதை கேட்டு ஆமாங்க இதை நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல தெரியுமா, அவங்க எனக்காக இதை செஞ்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது எல்லாம் உங்க நல்ல எண்ணத்துக்காக தான் மீனா அப்படின்னு அங்கே பாராட்ட செய்கிறாங்க ஸ்ருதியும். வைத்தறிச்சல்ல உட்காந்துருக்க ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் விஜயாவுக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. சரிங்க எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. பின்னாடியே முத்து போயிட்டு மீனா கிட்ட ரொமான்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, அந்த நேரத்தில் தான் எங்கள் மீனாவுக்கு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா அந்த சுரேந்திரன் தான் கால் பண்ணுறாங்க. இங்கே கிருஷி படிக்கிற ஸ்கூலில் இருந்துட்டு அவங்க தான் அந்த கால் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லும்போது, மேடம் நாளைக்கு எனக்கு ஒரு ஒரு பத்து ஃப்ரூட் பொக்கே ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார் பண்ணிடலான்னு சொல்லும்போது, சரிங்க மேடம் அப்படியே கொஞ்சம் பூக்கள் எல்லாமே வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
அதையும் எங்கள் மீனா வந்துட்டு தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பத்து ஃப்ரூட் பொக்கேவான்னு சொல்லி முத்துவை ஆச்சரியப்பட ஆமான்ற மாதிரி சொல்லிட்டு எங்கள் முத்து வந்துட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு போகிறாங்க. அந்த ஃப்ரூட் பொக்கே எல்லாமே ரெடி பண்ணவும் செய்கிறாங்க. அடுத்த நாள் காலையிலையும் வீட்டுக்குள்ளே இருக்க இந்த ஃப்ரூட் பொக்கேஸ் எல்லாத்தையுமே பார்த்து எங்கள் விஜயாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இது ஹாலில் இதெல்லாம் என்ன வேலை அப்படின்னு சொல்ல, ஏன் என்ன வேலைன்னு சொன்னாதான் உங்களுக்கு தெரியுமா, மீனா புதுசாக ஆரம்பிக்கிற பிஸ்னஸுடைய வளர்ச்சி தான் இது அப்படின்னு சொன்னதுமே விஜயோடைய முகம் டக்குன்னு சுருங்குது. எதுக்குடா முத்து இதுன்னு அண்ணாமலை கேட்குறாங்க. அப்போதான் முத்து விஷயத்த சொல்கிறாங்க. இந்த ஸ்கூலுக்கு தான் கேட்டிருக்காங்க, நாங்கள் கொண்டு இதை கொடுத்துட்டு வந்துடுறோம்ப்பா அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லி முத்துவை மீனாவையும் இங்கே அண்ணாமலை அனுப்பி வைக்கவும் செய்கிறாங்க. மனோஜ் எங்க அப்படின்னு சொல்லும்போது கேட்குறாங்க. மனோஜ் ரோஹிணி தான் காலையிலேயே சீக்கிரமாக போயிட்டாங்களே, அவங்க இந்த ஆர்டர் விஷயமா பார்க்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு போனாங்களா இல்லையான்னு சொல்லும்போது ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் உட்காந்துருக்காங்க. நேராக முத்து மீனா ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு தான் போகிறாங்க. அதே ஸ்கூலில் தானே கிறிஷ் படிக்கிறான், நம்ம கிறிஷை பார்த்து பேசிட்டு வருவோமாங்கன்னு சொல்ல, அங்கே ஏதோ ஃபங்க்ஷன் போருக்கு மீனா, இப்போ நம்ம போய் பார்க்கவும் முடியாது, அலோவ் பண்ணவும் மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது சரி ஃபங்க்ஷனையாவது பார்த்துட்டு போகலாமேன்னு சொல்ல, சரி நீ ஆசைப்பட்டுட்டல அதுக்கு என்ன போ அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன் பார்க்கறதுக்காக இருக்காங்க. அங்கே ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்டாக வரதே இந்த கலா கோகிலா இவங்க தான். ரெண்டு பேரையும் பார்த்தா எங்கள் மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாங்க மேடம் அப்படின்னு சொல்லி, நீ எங்க மீனா எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வாடிக்கையாக பூ கொடுக்குற இடம் தான், இவங்க தான் ஃப்ரூட் பொக்கே கேட்டிருந்தாங்க, அதை நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா அன்னைக்கு ஸ்ருதி ஹோட்டலில் கூட பார்த்தேன், இப்போ கூட எங்களுக்கு அதை தான் கொடுத்து வரவேத்தாங்க அப்படின்னு கையில் இருக்க ஃப்ரூட் பொக்கேவை காட்டுறாங்க. நீங்கள் செஞ்சது ரொம்ப அருமையாக இருக்குது, நானும் இதே போல் இனி உங்ககிட்ட ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போங்க. மீனா உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருக்கு பாத்தியா அப்படின்னு முத்து ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க எங்கள் மீனா கிட்ட. ஃபங்க்ஷனில் இங்கே வந்துட்டு ப்ரைஸ் எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு கொடுக்குறாங்க. அப்படி வந்துட்டு இந்த கட்டுரை போட்டியில் ஜெயிச்சவங்களுக்கு, எஸ்ஏ ரைட்டிங்கில் ஜெயிச்சவங்களுக்கு வந்துட்டு இங்கே ப்ரைஸ் கொடுக்குற நேரத்தில் தான் அங்கே கிறிஷை மீட் பண்ணுறாங்க. கிறிஷை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்கே பாருங்கங்க கிறிஷ் ப்ரைஸ் வாங்குறான் அப்படின்னு சொல்லும்போது ஆமா மீனா அப்படிங்கிறாங்க. தூரத்தில் நின்று அவங்க பாட்டி அதை பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்துட்டு மீனாவும் முத்துவும் நிற்கிறத அவங்க பாட்டி கவனிக்கல. இங்கே ரோஹிணி வரல. ஏன்னா ரோஹிணிக்கும் மனோஜ்க்கும் அந்த ஆர்டர் விஷயமான வேலை இருக்கிறதுனால அவங்களால இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு ரோஹிணியால் வர முடியல. அப்போ தான் அங்கே எஸ்ஏ ரைட்டிங்கில் வின் பண்ணவங்களோட எஸ்ஏ காம்படிஷனில் தான் அப்பாவை பற்றி எழுதினதை வந்துட்டு அந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் வந்துட்டு வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கின அந்த பையனுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துட்டு அந்த எஸ்ஏ காம்படிஷனில் எழுதினதையும் வாசிக்கும் போது எல்லாருக்குமே இங்கே கைத்தட்டல் வருது. அப்போ முத்து கேட்குறாங்க, ஆமாம் மீனா, எங்கள் கிருஷிக்கு அவங்க அப்பாவை பற்றி என்ன தெரிஞ்சிருக்கும், அவன் யாரை பற்றி எழுதியிருப்பான்னு சொல்லிட்டு மீனா கிட்ட கேட்க, தெரியலையேங்க அப்படின்னு சொல்லி மீனாவும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ அங்கே தான் வாசிக்கவும் செய்கிறாங்க. எங்கள் அப்பா பேர் மனோஜ், அவர் வந்துட்டு ரொம்ப நல்லவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி கொஞ்சம் எழுதியிருக்க எங்கள் கிறிஷ் வந்துட்டு கடைசியில் இது வரைக்கும் எங்கள் அப்பா கூட நான் இருந்ததே இல்லை, இனிமாவது எங்கள் அப்பா கூட இருக்கணும்னு ஆசை, அம்மாவும் அப்பாவும் ஷோரூமில் எப்போதுமே பிஸியாக இருப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குற வேலைகளை பற்றியும் எழுதியிருக்காங்க எங்கள் கிறிஷும். கிறிஷ் எழுதியிருக்கிறத ப படிக்கும் போதே வந்துட்டு அங்கே உட்காந்துருக்க கலா மேடம்க்கும் கோகிலாவுக்கு வந்துட்டு இது அந்த நாம ஆர்டர் பண்ணியிருக்க ஷோரூம் தானே, அவங்களுடைய பையனா இது அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்ல இருக்காங்க. என்ன மீனா, நம்ம மனோஜை பத்தியில எழுதியிருக்கான் கிறிஷ் அப்படின்னு முத்து மீனா கிட்ட சொல்ல, எனக்கும் அது அங்கே புரியலன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவங்க அவங்க பாட்டி ஏக்கத்தோட கிறிஷை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கிறிஷ் வந்துட்டு தான் அப்பாவை எந்த அளவுக்கு மிஸ் பண்றான் அப்படின்றதையும் அவனுடைய பாசம் கிடைக்காம இருக்கிறத பற்றியும் எழுதியிருக்கிறத வந்துட்டு இங்கே இருக்கிறவங்க படிக்கும் போதே அவங்களுக்கே மனசுக்கு கஷ்டமாயிடுது. இனிமேலாவது உங்க அப்பா உங்க கூட இருப்பார் அப்படின்னு அவங்களுக்கு விஷ் பண்ணிட்டு அங்கே ஃப்ரைஸை வந்துட்டு கொடுக்கவும் செய்கிறாங்க. நீ அந்த ரோஹிணியுடைய பையனா அப்படின்னு அங்கே மேடையிலே வந்துட்டு கலா வந்துட்டு கேட்க இங்கே கிறிஷ் எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. ஆமாம் மேடம், இவங்க அம்மா பேர் ரோஹிணி தான் அப்படின்னு அங்கே இருக்க அந்த சுத சுரேந்திரனும் வந்துட்டு சொல்லவும் செய்கிறாரு. அப்படியா, அவங்களுக்கு ஒரு பையனும் இருக்காங்களா அப்படின்னு நினச்சிட்டு அங்கே கலாவும் சொல்லிட்டு இருக்கும் போதான் முத்துவுக்கு மீனாவுக்கும் ஒன்றுமே புரியல. என்னங்க இவன் எதுக்காக ரோஹிணியை அம்மானும் எங்க மனோஷா அப்பானும் சொல்லியிருக்கான், எனக்கு எதுவுமே புரியலைங்க அப்படின்னு மீனாவும் முத்துவும் குழம்பி போய் தான் நிற்கிறாங்க. ஃபங்க்ஷன் முடியுது. முடிஞ்ச கையோட வெளியே வந்த கலா வந்துட்டு இங்கே மீனா கிட்ட கேட்குறாங்க, உங்கள் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் பையன் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. அதுக்கு மீனாவும் முத்துவும் பதில் பேச முடியாமல் நிற்க, என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்களுக்கு இப்போ வரைக்கும் பசங்கன்னு சொல்லிக்க யாருமே இல்லைன்னு சொல்லும்போது கலாவுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. என்ன மீனா சொல்றீங்க, அப்போ மேடையில் வந்துட்டு சொல்லிட்டு இருந்த பையன் யாரு அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கும் அதாங்க புரியலன்னு சொல்லும்போது கிறிஷோட பாட்டி கிறிஷோட வெளியே வரதை பார்த்துட்டு அம்மா நில்லுங்க அப்படின்னு சொல்லி இங்கே கூப்பிடுறாங்க. உடனே அங்கே உள்ள ஓடி அவங்க வந்து அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆக தான் பார்க்குறாங்களே தவிர முத்து மீனா கூப்பிடுறதுக்காக அவங்க பக்கத்தில் வரணும்னு நினைக்கல. ஆனால் முத்துவும் மீனாவும் அந்த அம்மாவை பிடிச்சிட்டு இங்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு இங்கே கேட்கவும் செய்கிறாங்க. கிறிஷ் எதுக்காக அப்படி சொன்னா, கிறிஷ் எதுக்காக அவங்க அப்பா பற்றி எழுத சொன்னா மனோஜை பற்றி எழுதியிருக்கான், மீனா நீ சந்தேகப்பட்டதான் சரியா இருக்குமோ, ஒருவேளை மனோஜுடைய பையனா தான் இருக்கானோ அப்படின்னு மாதிரி சொல்லி கேட்க இங்கே முத்துவுக்கும் மீனாவுக்கும் சரி கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் நின்றுட்டு இருக்காங்க கிறிஷோட பாட்டி. டே கிறிஷ், நீ உண்மையை சொல்லுடா, மனோஜ் தான் உங்க அப்பாவான்னு சொல்லி கேட்க கிறிஷ் எதுவுமே பேசல. அமைதியாக தான் பாட்டியை பார்க்குறாங்க. உன்னை தண்டா கிறிஷ், நீயாச்சும் சொல்லுடான்னு சொல்லி கேட்க அப்பயும் எதுவுமே பேசல. கலா கோகிலா இவங்க ரெண்டு பேருமே இருக்கிற அந்த நேரத்திலேயே முத்துவும் மீனாவும் அவங்க கிறிஷோட பாட்டியை பார்த்து கேள்வி கேட்க கிறிஷோட பாட்டி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னாச்சுமா சொல்லுங்கம்மான்னு சொல்ல, என்னை மன்னிச்சிருங்க தம்பி, என் பொண்ணு பேரு கல்யாணி, உங்க வீட்டில் வந்து வாழ்றதே என் பொண்ணு தான் அப்படின்னு சொன்னதுமே அவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் பெத்த பையனை நான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே இதை கேட்ட அங்கே நின்றுட்டு இருக்க கா கலாவுக்கும் கோகிலாவுக்கும் இன்னும் பெரிய ஷாக் ஆகுது. என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க, எந்த பொண்ணாவது இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை செய்வாளான்னு சொல்லி கோகிலாவே திட்டுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க முத்து மீனா, இப்படிப்பட்ட ஒருத்தவங்களுக்கு எங்களால் எந்த கான்ட்ராக்டையும் கொடுக்க முடியாது. பெத்த பையனை அழ வச்சுட்டு அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தண்டனையை கடவுளே பார்த்து கொடுப்பாரு. இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தது கூட இந்த உண்மை தெரியணுன்றதுக்காக தான் அந்த கடவுளே எங்களை அனுப்பி வச்சிருக்காரோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த இடத்துல கால் பண்றாங்க. சொல்லுங்க மேடம், நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டேன்னு சொல்ல, அதெல்லாம் உங்களுடைய ஆர்டர் எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, உங்களுடைய ஆர்டரே தேவையில்லை, நீ எங்க கண்ணு முன்னாடி வந்து நின்றுடாதீங்கன்னு சொல்லி பட்டுன்னு ஃபோனை வைக்க, என்னாச்சு அப்படின்னு அங்கே மனோஜ் கேட்க, என்னாச்சுன்னே தெரியல மனோஜ், அவங்க எந்த ஆர்டரும் வேண்டாம்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு சொன்னதுமே மனோஜுக்கு தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு. நாற்பத்தெட்டு லட்ச ரூபாய் மொத்தம் போச்சு அப்படின்னு உட்காராங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் செய்றாங்க. இரு மனோஜ், நான் நேரில் போய் மீட் பண்ணி பேசிட்டு வரேன்னு சொல்லி ரோஹிணி அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனா உண்மை தெரிஞ்ச விஷயம் இன்னும் ரோஹிணிக்கு தெரியல.
முத்துவும் மீனாவும் அவங்க முத்துவும் மீனாவையும் கிறிஷோட பாட்டியையும் கிறிஷையும் தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வரதுக்கு ரெடியாகவும் இருக்காங்க. இது தெரியாத ரோஹிணி அந்த கலா மேடமை போய் பார்க்க அவங்க காரி மூஞ்சில தான் துப்புறாங்க. உனக்கெல்லாம் அசிங்கமால, பெத்த பையனை கொண்டு போய் எங்கேயோ தவிக்க விடுவேன், அப்புறம் இங்கே வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணமும் பண்ணிப்பேன், இப்படிப்பட்ட உனக்கெல்லாம் நான் எதுக்குடி ஆர்டர் கொடுக்கணும், முதல்ல இந்த இடத்த விட்டு போ, கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும்தான் இதை நான் கொடுக்க முடியும், உன்னை மாதிரி ஏமாத்துறவங்களுக்கெல்லாம் இதை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அனுப்பவும் செய்ய இங்கே ரோஹிணிக்கு புரியலை எதை பற்றி பேசுகிறாங்க, கிறிஷை பற்றி என் வாழ்க்கையை பற்றி இவங்களுக்கு எப்படி தெரியுன்ற ஒரு குழப்பத்தோட ரோஹிணி இங்கேருந்து கிளம்புறாங்க. முத்து மீனா அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு ரொம்ப கோவத்தோட வீட்டுக்கு வரவும் செய்கிறாங்க.